Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், கடைகள் எல்லாம் காசு கொடுத்து வாங்காமல், அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ரூம் ஃப்ரெஷ்னர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸும், ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே பார்த்துருக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு hairdye பவுடர், நம்ம நேச்சுரலான hairdye பவுடர் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுற ரெடி பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் என்னென்ன சொல்கிறேன் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக நான் வந்து ஒரு கப் அளவு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் ரவை, வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. வறுத்தது வறுக்காதது எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் எந்த கப்பில் நீங்கள் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்வீட்டு வந்து ஒரு கெஸ்ட்டு திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க, வீட்டில் எந்த ஒரு ஸ்வீட்டும் இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரவையை வந்து கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போது நம்ம இந்த ரவையில் இருக்கு இருந்து இந்த ரவையோட பால், இந்த தண்ணியை மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். நமக்கு ரவை தேவைப்படாது. இதிலிருந்து இந்த பால் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு ஃபில்டர் வச்சுக்கோங்க. ஃபில்டர் வச்சுட்டு அதில் ஒரு ஒயிட் கலர் காட்டன் கிளாத்து போட்டு நீங்கள் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரவையோட பாலை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இதில் வந்து எந்த ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம கலக்க போகிறதில்ல. ஒன்லி ரவை பால் மட்டும்தான், ரவையோட பால் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த சக்கையை நீங்கள் அப்படியே எடுத்து வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் தூக்கி போட தேவையில்லை. இதை வெயிலில் காய வச்சு நீங்கள் திரும்பவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கேசரி கலரத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணின இந்த பாலை அதே கப்பில் ரெண்டு கப் அளவு நீங்கள் அளந்து தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நமக்கு கரெக்டான அளவுகள் நமக்கு தெரியும். நம்ம ரெண்டு கப்பு பால் எடுத்திருக்கோம். இப்போ இந்த ரெண்டு கப்பு பாலுக்கு நம்ம என்ன போட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சில்வர் கடாய் தான் வச்சுருக்கேன். இது நல்லா வெயிட்டான பாட்டம் தான், அப்புறம் நான் அதுதான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பாலை நம்ம இந்த கடாயில் ஊற்றி நல்லா லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் நல்லா வந்து திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் இடைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லை இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஹை ஃப்ளேமில் எக்காரணத்தை கொண்டு வைக்காதீங்க. நல்லா இடைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு தடிமனான தடிமனான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பால் ஊற்றி நம்ம கலந்த போது இருந்ததை விட இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா கலரும் சேஞ்ச் ஆகி வந்துடுக்கும். இந்த பாலும் வந்து நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்போ பால் ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இதே மாதிரி இடைய விடாமல் கலந்து கொடுங்க. இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு ஃப்ளேவருக்காக வெண்ணிலா எசன்ஸ் எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ, ரோஸ் எசன்ஸ் எது பிடிக்குமோ நீங்கள் அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் பவுடர் தான் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த டைமில் நீங்கள் ஃபுட் கலர் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. வெள்ளையாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும்தான் நம்ம நெய் ஆட் பண்ணுறோம். நெய் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. உண்மையாக சொல்லணும்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வீட்லேயே ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதை வந்து நான் ரெண்டு கப்பு பாலுக்கு ஒரு கப் அளவு நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் நம்ம சுகரும் எடுத்துக்கணும். நீங்கள் சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு அரை கப் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அதிகமாக சாப்பிட்றவங்கன்னா இன்னும் ஒரு அரை கப் கூட ஒன்றரை கப் நீங்கள் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், நல்லா வந்து அல்வா டெக்ஸ்சருக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு நீங்கள் முந்திரி நெய்யில் ஃப்ரை பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அப்படியே தான் போட்டுக்கிட்டேன். டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வெள்ளை கலர் எள்ளு நான் கொஞ்சமாக மேலே தூவியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இனி ரொம்ப நேரம் நீங்கள் கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து ஹார்டாக வந்துடும். அதனால் நான் இந்த லெவல்லையே நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூப். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வேறு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்குவேன். நான் மாற்றிட்டு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஸ்வீட் ரெசிப்பியை மிஸ் பண்ணாமல் இந்த லீவில் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கடைகளெல்லாம் அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்லேயே ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த டிப்ஸ்க்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். நான் ரெசிபிஸ் மட்டும் இல்லை, நிறைய டிப்ஸு, hairdye எல்லாமே நான் போட்டிருக்கேன். டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு hairdye பவுடர் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அயன் பாத்திரம் வச்சுக்கோங்க. எப்போவுமே hairdye ப்ரிப்பேர் பண்ணும்போது அயன் பாத்திரம் தான் வச்சுக்கணும். நான் ஒரு அயன் பாத்திரம் வச்சுட்டேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நம்ம கடுகு ஆட் பண்ணியிருக்கோம். இது மூணுமே நல்லா போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
நல்லா வந்து கலந்து நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருப்போம். இதனோட கலர் வந்து நல்லா பிளாக்காக மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெந்தயம், கருஞ்சீரகம், கடுகு மூணுமே நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி பிளாக்காக வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். கருவேப்பிலை ஜூஸு, கருவேப்பிலை சட்னி, இந்த மாதிரி ஹெல்த்தியான கருவேப்பிலை லட்டு இதெல்லாம் நம்ம சாப் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால நம்மளோட கண், முடி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. சுகரை கூட கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஆனால் குழந்தைங்கெல்லாம் சாதத்தில் குழம்புல போட்டு கொடுத்தீங்கன்னா கருவேப்பிலையை எடுத்து ஒரு பக்கமாக அழகாக வச்சுட்டு சாப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு கருவேப்பிலை லட்டு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கருவேப்பிலை லட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் போடுறேன். இந்த கருவேப்பிலை ஜூஸும் ரெகுலராக நம்ம கண்டினியூவாக குடிச்சிட்டு வரும்போது நம்மளோட ஹேர் க்ரோத் நல்லா வளரும், நம்மளோட ஹேர் ஷைனிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த hairdye எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது வெந்தயம் நல்ல ஒரு முடிக்கு ஷைனிங் கொடுக்கும், கண்டிஷ்னராகவும் பயன்படுத்தலாம். வெந்தயம், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, முட்டை, இதை மட் தயிர் இதெல்லாம் போட்டு நீங்கள் அரைச்சி ஹேர் பேக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஹேர் க்ரோத்தாக வளரும். இப்போது வெந்தி வெந்தயம், இது சி கருஞ்சீரகம், கடுகு மூணையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு கருவேப்பிலை நான் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து நல்லா வந்து முத்துன இலையாக, நல்லா முதிர்ந்த இலையாக எடுத்துக்கோங்க. அது இன்னமும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இளந்தளிர் இளந்தளிர் வந்து சட்னிக்கு தான் யூஸ் பண்ணணும், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா முத்துன இலையை சட்னிக்கு நம்ம பயன்படுத்தினோம்னா கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், இப்போ நான் மூணும் நல்லா இந்த மாதிரி கரு கருன்னு வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வெந்தயம் கலர் மாறுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போது அது நல்லா கலர் மாறி வந்துடுச்சு மூணுமே வெந்தயமெல்லாம். அதை நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலையும் போட்டு நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா வந்து பிளாக்காக வர வரைக்கும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு மூணுமே நல்லா கருகருன்னு இருக்குது. அதே மாதிரி கருவேப்பிலையும் நான் கருப்பாக பிளாக் கலரில் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறின உடனே நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா உடஞ்சி வரும். கையிலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக் கலராக இருக்குது. இது ஹேரில் அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும், நல்ல ஒரு பிளாக்காக மாறிடும். நான் கிரே ஹேர் ஆகட்டும், இல்லை இளநரை, முதுநரை எல்லாத்துக்குமே இந்த hairdye பவுடரு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஹாஸ்டலில் இருக்க குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பவுடராக ரெடி பண்ணி நீங்கள் கொடுக்கும்போது அவங்க தேவையானப்போ இது யூஸ் பண்ண பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
இப்போது நல்லா இந்த கருவேப்பிலை கருஞ்சீரகம்லாம் நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துட்டேன். இப்போ வாங்க இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்மளோட கிரே ஹேர் ஒயிட் ஹேர்லாம் மறைக்கணும்னா இந்த பவுடர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நல்லா வந்து சாக்கோல் கலரில் இருக்குது பாருங்கள். எப்படி வந்து கருகருன்னு இருக்குது, நல்லா கறிக்கொட்டை கலரில் நல்லா கருகருன்னு இருக்குது பாருங்கள். இந்த பவுடரை நம்ம ஆறு மாதம் வரைக்கும் கூட நம்ம வெளியவே வச்சு பயன்படுத்தலாம். நான் வந்து இது பவுடராக தான் இருக்குது, இருந்தாலும் இதை ஒரு ஜன்னி வச்சு நான் நல்லா ஃபைனாக பா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சலிச்சு எடுத்த உடனே இப்படி தான் இருந்தது. நான் கையில் தான் தள்ளி விட்டேன், கை விரல்கள்லாம் கருகருன்னு ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக அதனோட துகள்கள்லாம் கொஞ்சம் இருந்தது. இதை வே இதை தேவையில்லை, இதை நம்ம எடுத்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான நம்ம ஒரு நேச்சுரலான hairdye பவுடர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதை வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து இதில் கொஞ்சமாக கேஸ்ட்ரால் ஆயிலோ இல்லை நல்லெண்ணெயோ இல்லை ஆலிவ் ஆயில் தேங்காய் எண்ணெய் எது இருந்தாலும் கொஞ்சமாக அவங்க ஹேருக்கு தகுந்த மாதிரி ஆயில் ஊற்றி அவங்க த தலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் பவுடரை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாஷ் பண்ணிக்க சொல்லுங்கள். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்க சொல்லுங்கள். வாரம் மூணு டைம் இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், நம்மளோட முடி முடியும் நல்லா சைனிங்காக இருக்கும், இளநரையெல்லாம் குயிக்காகவே மாறி வந்துடும். வேரில் இருந்தே நல்ல ஒரு பிளாக் கலரில் முடி வளரும். நான் வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் தான் எடுத்துட்டேன். விளக்கெண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு ஹேருக்கு தகுந்த மாதிரி இந்த பவுடரை ஆட் பண்ணி நான் கலந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். ஒன் டே ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இதை அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் நார்மல் வாஷ் தான் பண்ணணும். இது வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. மறுநாள் வந்து நீங்கள் மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கிங்க. வாரம் மூணு டைம் நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேர்க்கால்கள்லேருந்து முடி வந்து அந்த வெள்ளை முடியெலாம் கருப்பாக மாறுறதை நீங்களே பார்க்கலாம். கண்டிப்பாக தொடர்ந்து போட்டுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு நல்லா இருந்தது. கிரே ஹேராக இருந்தாலும் சரி, இளநரையாக இருந்தாலும் சரி, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் போட்டுக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, நோ கெமிக்கல். இயற்கையான முறையில் தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இது போல் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாவது இருந்தாலும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கைகளில் அப்ளை பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணியும் காமிக்கிறேன். கொஞ்சம் கூட இந்த டை போகவே இல்லை. நான் ஹேரில் அப்ளை பண்ணின வீடியோ நான் காமிச்சிருப்பேன். எனக்கு கோல்டு பிடிச்சிருச்சு, அதனால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்னும் ஹேரில் அப்ளை பண்ணலை. ஏ ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கும் இது சஜஷன் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் லைவாகவும் நான் செஞ்சு காமிக்கிறேன். Okay friends, bye.